அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மது இப்னு அப்துல்லா வமன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, நிக்காஹ் தொடர்பாக முக்கியமான சட்டங்களை சுருக்கமாக நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். இதனை தொடர்ந்து தலாக் தொடர்பாக ஒவ்வொரு முஸ்லிமும், குறிப்பாக திருமண வாழ்க்கை வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்து வைக்க வேண்டிய சட்டங்களை நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். தலாக் என்கிற இந்த சட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்திலே நமக்கு சொல்லித் தருகிறான். தலாக் கொடுக்கலாம் என்கிற ஒரு அனுமதியையும், அடிப்படை சட்டம் தலாக் என்பது மார்க்கத்தில் உண்டு. தலாக் சொல்லக்கூடிய, தலாக் விடக்கூடிய அனுமதி உண்டு. எனவே இந்த அனுமதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்திலே தருகிறான். காரணம் என்ன? மக்களுடைய நன்மையை கருதிதான். எப்படி நிக்காஹ் செய்வது, ஒரு அந்நியான் ஒரு பெண் நிக்காஹ் என்கிற வழிமுறையை கொண்டு சேர்ந்து வாழ்வதை, ஒருத்தர் இருவரும் ஒருவரை ஒருவர் கொண்டு தன்னுடைய இச்சையை பூர்த்தி செய்வதை அல்லாஹ் அனுமதிக்கிறானோ, மக்களுடைய நன்மையை நன்மைக்காக, அவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்பதற்காக, அதே போல்தான் மனிதர்களுடைய நலனிற்காக தலாக் சொல்வதையும் பிரிந்து விடுவதையும் விவாகரத்து இதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்திலே அனுமதிக்கிறான். சிலர் என்ன செய்வார்கள், இந்த தலாக் என்பதை ஒரு அநீதி போன்று, ஒரு அநியாயம் போன்று பார்ப்பார்கள். ஆம், அநியாயமான முறையில் ஒருவர் தலாக் சொன்னால் அது நிச்சயமாக அநீதிதான். அதை குறித்து நாம் அடுத்து பேசுவோம். ஆனால் வேலிட் ரீசன் இருந்தால், தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால், பிரிந்து வாழ்வதில்தான் இருவருடைய சந்தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் பிரிந்து விடுவது நல்லது. சேர்ந்து அசாபிலே வாழ்வதை விட பிரிந்து சுகமாக வாழ்வது சிறந்தது. எனவே மனிதர்களுடைய நலனிற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலாக் என்கிற சட்டத்தை மார்க்கத்திலே இறக்கி வைத்திருக்கிறான். எனவே இந்த தலாக் தொடர்பாக தலாக் என்கிற சூறாவை எடுத்து படியுங்கள். அல்லது பக்கரா அத்தியாயத்திலே இருநூத்தி இருபத்தி ஒன்பது இருநூத்தி இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இருந்து அத்தலாஹு மர்ரத்தான், அந்த வசனத்திலிருந்து அப்படியே தொடர்ந்து பல வசனங்களை படித்து பாருங்கள். பல சட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலாக் தொடர்பாக அந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறான்.
முதலாவதாக தலாக்குடைய சட்டம் என்ன, அதாவது தலாக் கூடுமா கூடாதா என்று மார்க்க சட்டம் என்ன சொல்கிறது தலாக்கை குறித்து என்று பார்க்கும் பொழுது, எப்படி நிக்காஹவை குறித்து நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோமோ, அடிப்படையாக நிக்கா என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு வழிமுறை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபரோடு அந்த நிக்காஹ் செய்வது என்பதை நாம் தொடர்பு படுத்தி பார்த்தால் அந்த சட்டம் என்பது மாறுபடும். சிலருக்கு அது கடமையாக கூட இருக்கலாம் நிக்கா செய்வது, சிலருக்கு அது முஸ்தஹபா கூட இருக்கலாம். கடமை என்று சொல்ல முடியாமல் அது முஸ்தஹப் என்கிற தரத்தில் இருக்கலாம். சில பேருக்கு அது ஹராமாக கூட இருக்கலாம் என்று சொன்னோம். அதே போல்தான் தலாகும். தலாக்குடைய சட்டமும் அடிப்படையாக மார்க்கத்தில் ஆம், தலாக் என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒன்று, அனுமதிக்கப்பட்ட ஒன்று, இது ஜெனரலாக சொல்லக்கூடிய சட்டம். ஆனால் அந்த தலாக் என்கிற அந்த சட்டத்தை, அந்த வழிமுறையை தனிப்பட்ட ஒரு நபரோடு, அந்த தனிப்பட்ட நபருடைய சிச்சுவேஷனோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் அந்த சட்டம் என்பது மாறுபடலாம். அடிப்படை சட்டம் ஹலால், தனிப்பட்ட நபரோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் அது சில சமயம் வாஜிபாக இருக்கலாம். இது ஒரு முதல் சட்டம். தலாக் சொல்லி மனைவியை விட்டுவிடுவது வாஜிபாக இருக்கலாம். எப்போது வாஜிபாகும்? மனைவி உதாரணத்திற்கு இணை வைக்கக்கூடியவளாக இருக்கிறாள், பகிரங்கமாக இணை வைக்கக்கூடியவள். வினை இணை வைக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது. ஆனால் திருமணம் முடித்த பின்பு அந்த இணை வைப்பில சென்று விட்டால், அல்லது திருமணம் முடித்த பிறகுதான் தெரிகிறது பகிரங்கமாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்று, என்ன செய்வது? தலாக் சொல்லிவிட வேண்டும். தலாக் சொல்லி பிரிந்து விடுவது கட்டாய கடமை. இந்த இடத்தில் சமரசம் கிடையாது. இந்த இடத்தில் அனுசரித்து போக வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எடுத்து சொல்ல வேண்டும். ஷிர்கை விட்டு அவர்களை மீளும்படி சொல்ல வேண்டும். புரிந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஷிர்கிலே பிடிவாதமாக இருந்தால் தலாக் கொடுப்பது கட்டாய கடமை. அதே போல்தான் ஐவேளை தொழுவதில்லை, அலட்சியம், தலாக் சொல்லி விட்டுவிட வேண்டும். அதே போல் விபச்சாரம் செய்யக்கூடியவளாக இருக்கிறாள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு முறை சொல்லி புரிய வைக்கலாம், சான்ஸ் கொடுக்கலாம், மார்க்கம் தடை செய்யவில்லை, சான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ஒரு முறை மீண்டும் அந்த தவறை செய்தால் தலாக் சொல்லி விட்டு விடுவது கட்டாய கடமை. எனவே எப்படி சில குறிப்பிட்ட நேரங்களிலே பொறுத்து கொள்ள முடியாத சில தவறுகள், சில குறைபாடுகள் அந்த பெண்ணிடம் இருந்தால் தலாக் சொல்லி விட்டு விடுவது கட்டாய கடமை. இத்தகைய பிரச்சனையெல்லாம் மார்க்க ரீதியான பிரச்சனைகளில் தான் வரும் பொதுவாக. சரி, தலாக் சொல்வது சில சமயம் முஸ்தஹப்பாக இருக்கலாம், சிறந்தது. ஆனால் அதை வாஜிப் என்று சொல்ல முடியாது. சேர்ந்து வாழலாம், அனுமதி உண்டு. ஆனால் விட்டு விடுவது சிறந்தது என்கிற இந்த சட்டமாக அது இருக்கலாம். இது எப்போது? உதாரணத்திற்கு ஒரு பெண்மணி தொழுகிறாள், ஷிர்கு செய்யவில்லை, தௌஹீதில் இருக்கிறாள், ஆனால் மற்ற மார்க்க விஷயங்களிலே பேணுதல் இல்லை, ஷிர்கு செய்ய மாட்டாள், அல்ஹம்துலில்லாஹ், தொழுகையிலும் சரியாக இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சில சமயம் தொழுகையில் அலட்சியம் காட்டுவது, மற்ற நிறைய மார்க்க விஷயங்கள் நிறைய இருக்கிறது, இபாதத்துகள் அல்லது ச மனிதர்களோடு அணுகும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒழுக்கங்கள், சட்டங்கள், இப்படி பல விஷயங்களில் அலட்சியமாக இருக்கிறாள், பேணுதல் இல்லை. இப்படி இருந்தால் தலாக் சொல்வது முஸ்தஹப், சிறந்தது. ஆனால் சேர்ந்து வாழ்வதற்கும் அனுமதி உண்டு. சில நேரம் தலாக் சொல்வது மக்ரூஹாக இருக்கலாம், வெறுக்கத்தக்க காரியம். ஆனால் தலாக் சொல்லிவிட்டால் தப்பில்லை, அவன் பாவம் செய்து விட்டான் என்று சொல்ல முடியாது. ஆனால் தலாக் சொல்வது மக்ரூஹான ஒரு காரியமாக இருக்கலாம். இது எப்போது? உதாரணத்திற்கு மார்க்க ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அஹ்லாகில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்படியெல்லாம் இல்லாமல் உலக ரீதியாக ஏதோ சில பிரச்சனைகள், உதாரணத்திற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் அடிக்கடி, அல்லது வேறு சில குறைபாடுகள், உலக ரீதியான சில குறைபாடுகள், திருமணத்துக்கு பின்பு தெரிந்தது அழகில் குறைபாடு உண்டு, ஏதோ எதிர்பார்த்திருப்பார்கள், ஏதோ நம்பியிருப்பார்கள், ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், திருமணத்துக்கு பிறகுதான் தெரிந்திருக்கும் இந்த குறைபாடு இருக்கிறது அழகில், அல்லது உடல் ரீதியாக உடல்நிலை ரீதியாக ஏதோ பிரச்சனை, ஒரு வியாதி. இப்படி இருக்கும் பொழுது மார்க்கத்தில் தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்று எல்லா விஷயத்திலும் அஹ்லாக் ஒழுக்கங்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு சிறந்த பெண்மணியாக இருந்து இந்த உலக விஷயங்களிலே உடல்நிலையில் அழகில் ஏதோ சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அங்கு பொறுத்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை அடிப்படையாக வைத்து சேர்ந்து வாழ்வது அங்கு சிறந்தது இன்ஷா அல்லாஹ், முஸ்தஹப். விடுவது மக்ரூ. ஆனால் இருந்தாலும் அனுமதி உண்டா என்று கேட்டால் ஆம், அனுமதி உண்டு, விடுவதற்கு அனுமதி உண்டு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால். சரி, அதே சில நேரங்களிலே தலாக் சொல்வது ஹராம், ஹராமான காரியமாக இருக்கும். எப்போது? மார்க்க ரீதியாக தலாக் சொல்வதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை, வேலிட் ரீசன் இல்லை, அல்லது எப்போ பார்த்தாலும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, அல்லது அழகு விஷயத்திலே ஏதோ சொன்னார்கள், ஆனால் பார்த்தால் உண்மையில் அப்படி இல்லை, ஏன் நான் ஏமாற்றப்பட்டேன் என்றெல்லாம் அந்த எந்த காரணமே கிடையாது. அப்படி இருக்க தேவையில்லாமல் ஏதோ தவறான சில காரணங்களுக்காக, தன்னுடைய லாபத்துக்காக, அல்லது அந்த பெண்மணியை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி வேலிட் ரீசன் இல்லாமல் தலாக் சொல்வது ஹராம்.
அதை மீறி அவன் தலாக் சொல்லிவிட்டால் இருவரும் பிரிந்து விடுவார்கள். ஆனால் தலாக் சொன்னவன் ஒரு பாவி, அநீதி இழைத்தவன், அந்த பெண் மீது பெண் மீது அநியாயம் அக்கிரமம் செய்தவன், இப்படியாக அது கருதப்படும். இது குறித்து நேரடியாக ஆதாரம் கிடையாது. பொதுவான ஆதாரங்கள், யார் மீதும் அநியாயம் செய்யக்கூடாது, அநீதி இழைக்கக்கூடாது என்கிற பொதுவான ஆதாரங்களின் அடிப்படையில் தான் இப்படி காரணம் இல்லாமல் தலாக் சொல்வது ஹராம் என்று சொல்ல முடியும். ஆம், ஹுலா சம்மதமாக ஒரு ஆதாரம் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல் நபி அவர்கள் ஹுலா வாங்கக்கூடிய பெண்களை சபித்தார் என்று வரக்கூடிய ஒரு செய்தி. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முக்தலிஆத், ஹுலா வாங்கக்கூடிய பெண்களை நபி அவர்கள் சபித்தார். இது எப்படிப்பட்ட பெண்கள்? அல்லாஹ் தான் ஹுலா வாங்குவதை அனுமதித்திருக்கிறானே, ஹுலா வாங்கக்கூடிய வழிமுறை அல்லாஹ்வே சொல்லித் தருகிறானே குர்ஆனிலே. நபி அவர்கள் ஹுலா வாங்கி தந்தார்களே பல பெண்களுக்கு, சஹாபியாத்துகளுக்கு. அப்படி இருக்க எந்த ஹுலா வாங்கும் பெண்களை ரசூல் அவர்கள் சபித்தார்கள்? காரணமே இல்லாமல் ஹுலா வாங்கக்கூடிய பெண்கள், திருமண உறவை முறித்துக் கொள்ளக்கூடிய பெண்கள். இதே சட்டம் தான் தலாகுக்கும் பொருந்தும். காரணமே இல்லாமல் திருமண உறவை முறித்து கொள்ளக்கூடிய, தலாக் விடக்கூடிய அந்த ஆண் அநீதி இழைப்பவன். அந்த அடிப்படையில் அவன் மீதும் அல்லாஹுடைய சாபம் உண்டாகும். ரசூல் சொன்ன அந்த சாபம், அந்த லஅனத் உண்டாகும். அந்த அடிப்படையில், அந்த ஹதீஸின் அடிப்படையிலும் தலாகுக்கும் அதே சட்டம் என்று நம்மால் சொல்ல முடியும். எனவே இப்படி தலாக்கு அந்தந்த சுச்சுவேஷன் தனிப்பட்ட சில நபர்களுக்கு ஏற்ப அது வாஜிபாக கூட இருக்கலாம், முஸ்தஹப்பாக இருக்கலாம், அல்லது மக்ரூஹாக இருக்கலாம், அல்லது ஹராமாக கூட இருக்கலாம். ஆம், மார்க்கத்தில் அடிப்படை சட்டம் தலாக் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்று, ஹலால். இப்போது சில பேர் என்ன செய்வார்கள், தலாக் குறித்து அப்கதுல் ஹலாலி இன்தல்லாஹி அத்தலாக், ஹலாலான விஷயங்களில் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் தலாக் சொல்வது என்றெல்லாம் ஹதீஸ் சொல்வார்கள். அந்த ஹதீஸ் எல்லாம் பலவீனமான ஹதீஸாகும், பலவீனமான செய்தியாகும். தலாக்குடைய சுன்னத்தான மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சுன்னத்தான வழிமுறை என்ன, சரியான வழிமுறை என்ன, தவறான வழிமுறை என்ன, தலாக்கில் மக்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன, பிதஅத்தான வழிமுறை என்ன, இதையெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே நாம் தெரிந்து கொள்வோம். இப்போது முதல் கட்டமாக தலாக்குடைய சட்டங்களில் தலாக் சொல்வதற்காக ஒரு நபர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தொடர்பாக நாம் பார்க்கலாம். தலாக் சொல்வதற்காக ஒன்று, தலாக் என்கிற வார்த்தையை நேரடியாக பயன்படுத்தலாம். தலாக், நான் உனக்கு தலாக் சொல்கிறேன், நான் உனக்கு தலாக் விடுகிறேன் என்று தலாக் என்கிற வார்த்தையை நேரடியாக பயன்படுத்துவது. இந்த வார்த்தையை பயன்படுத்தினால் சொல்லக்கூடியவர் தலாக் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொன்னாலும் அது தலாக் தான்.
மனைவியை விட்டுவிட வேண்டும், பிரிந்து விட வேண்டும் என்கிற எண்ணமே இல்லாமல் ஏதோ காமெடிக்காக, ஏதோ பயமுறுத்துவதற்காக, தமாஷ் செய்வதற்காக என்கிற கேலி செய்வதற்காக என்கிற பெயரிலே தலாக் சொன்னாலும் அது தலாக் தான். அந்த தலாக் விழுந்துவிடும். அதாவது ஒரு கணவன் தன்னுடைய ஒரு மனைவிக்கு மூன்று தலாக் தான் சொல்ல முடியும். மூன்று தலாக் மொழிந்து விட்டால் இருவரும் பிரிந்து விடுவார்கள். இதுதான் சட்டம். அந்த ஒரு மனைவிக்கு மூன்று தலாக் சொல்லக்கூடிய உரிமை உண்டு. மூன்று தலாக்கு பிறகு பிரிந்து விடுவார்கள். எனவே இவன் தலாக் சொல்ல வேண்டும், பிரிந்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொன்னாலும் அது தலாக் தான். அந்த மூன்றில் ஒரு தலாக் மைனஸ் ஆகிவிடும். கேலி தமாஷ் பயமுறுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தலாக் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. ஆனால் வாயால் நினைச்சுகிறான், தலாக் என்று மொழிந்து விடுகிறான் என்று சொன்னால் இங்கு நீயத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். ஆம், பொதுவாக எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமையும். இதுதான் அடிப்படை சட்டம். ஆனால் இதில் விதிவிலக்கு உண்டு. அந்த விதிவிலக்கில் ஒரு விஷயம் என்னது? தலாக். என்ன நீயத்தை வைத்து நீங்கள் தலாக் சொன்னீர்கள் எங்கு என்று கேட்கக்கூடாது. தலாக் என்று சொன்னீர்களா இல்லையா? வாயில் தலாக் என்கிற வார்த்தை கொண்டு வந்தீர்களா இல்லையா? தமாஷ் செய்வதற்காக, கேலி செய்வதற்காக, பயமுறுத்துவதற்காக, ஏப்ரல் ஃபூல் ஏதாவது இருக்கட்டும் காரணம், தலாக் என்று வாயில் வந்துவிட்டால் அந்த மூன்றில் ஒரு தலாக் மைனஸ் ஆகிவிடும். விதிவிலக்கு ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், சலாசுன் ஜித்துஹுன்ன ஜித்துன் வஹஸ்லுஹுன்ன ஜித்துன். மூன்று விஷயங்கள் உண்டு. அந்த மூன்று விஷயங்களில் சீரியஸாக இருந்தாலும் அது சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளப்படும். தமாஷுக்காக அந்த மூன்று காரியங்களை செய்தாலும் அது சீரியஸாகவே எடுத்த எடுத்துக்கொள்ளப்படும். சீரியஸை சீரியஸாக எடுத்துக்கொண்டு தமாஷை தமாஷாக எடுத்துக்கொள்வது இந்த மூன்று காரியங்களில் கிடையாது. என்ன அர்த்தம்? இந்த மூன்று காரியங்களில் தமாஷை பண்ணக்கூடாது என்பது அர்த்தம். இதிலெல்லாம் கேலி செய்யக்கூடிய விஷயம் அல்ல இது. நிக்கா தலாக் எல்லாம் கேலி செய்யக்கூடிய, தமாஷ் செய்யக்கூடிய, காமெடி செய்யக்கூடிய இடங்கள் கிடையாது, நேரம் கிடையாது. எனவே அந்த விஷயங்களில் தமாஷாக நடந்து கொண்டாலும் அது சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் மார்க்க சட்டம். இங்கு நீயத்தை கேட்கக்கூடாது இந்த மூன்று விஷயங்களில். அந்த மூன்று விஷயங்கள் என்ன? ஒன்று நிக்கா செய்வது, இரண்டு தலாக், மூன்றாவதாக ஒரு அடிமையை விடுவிப்பது. ஒருவன் தமாஷுக்காக நான் என் மகளை உனக்கு மனைவியாக ஆக்குகிறேன் என்று ஒரு ஒரு வழி சொல்கிறார். அந்த பெண்ணும் நானும் சம்மதிக்கிறேன் தமாஷுக்காக. அவனும் ஒரு மகன், ஒரு நபர், நாம் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு சம்பந்தம் என்று சொல்லிவிட்டால், தமாஷுக்காக இப்படி டிராமா செய்தால் நிக்கா நடந்துவிடும்.
இங்கு நிய்யத்து பார்க்க கூடாது. நிக்காவுடைய அந்த செட்டப் அது வந்துவிட்டால் நிக்கா நடந்துவிடும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இதில் தமாஷ் பண்ணக்கூடாது என்பது அர்த்தம். சரி, இரண்டாவதாக தலாக். தமாஷ் செய்வதற்கு நான் உனக்கு தலாக் சொல்கிறேன், பயமுறுத்துகிறேன் என்கிற நியத்தோடு அது அந்த தலாக் கவுண்ட் ஆகிவிடும், மூன்றில் ஒரு தலாக். அதே போல்தான் ஒருவன் தமாஷுக்காக ஒரு அடிமையை பார்த்து நான் உன்னை அல்லாஹுக்காக விடுவித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டால் வாயை திறந்து அவன் ஃப்ரீ ஆகி விடுவான். அடுத்து அவனை அடிமையாக அடிமையாக வைத்து இருப்பது அவன் மீது ஹராமாக மாறிவிடும். எனவே இந்த மூன்று விஷயங்களில் தமாஷ் செய்யக்கூடாது. தமாஷாக செய்தாலும் அது சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த அடிப்படையில் தலாக் என்கிற வார்த்தையை கொண்டு நேரடியாக தலாக் சொன்னால் நீயத் இருக்கட்டும், நியத் இல்லாமல் போகட்டும், மூன்றில் ஒரு தலாக் விழுந்துவிடும், மைனஸ் ஆகிவிடும். சரி, மற்ற வார்த்தைகளை கொண்டும் என்ன செய்யலாம்? தலாக் சொல்லலாம், அனுமதி உண்டு. மற்ற வார்த்தைகள் என்று சொன்னால் என்ன? தலாக் என்கிற வார்த்தை விட்டு உன் தாய் வீட்டுக்கு நீ சென்று விடு, கோபத்தில் தலாக் சொல்ல சொல்லுகிறேன் என்கிற எண்ணத்தோடு பிரிந்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு உன் தாய் வீட்டுக்கு நீ சென்று விடு, நீ யாரோ நான் யாரோ, இனிமேல் நீ என் வீட்டில் இருக்கக்கூடாது, இதோடு நாம் முடித்துக் கொள்ளலாம், நீ உன் வழியை பார், நான் என் வழியை பார்க்கிறேன். இப்படி எந்த வார்த்தை சொன்னாலும் அது தலாகாக கருதப்படும். ஆனால் இங்கு நியத் அவசியம், எண்ணங்களை பொறுத்தே நீ செயல்கள் அமையும் என்கிற அந்த விஷயம், அந்த அடிப்படை சட்டம் இங்கு வரும். எனவே ஒருவன் கோபமாக அவன் தலாக் சொல்ல வேண்டும், பிரிந்து விட வேண்டும் என்கிறான் என்றெல்லாம் யோசிக்கவில்லை, கோபத்திலே அம்மா வீட்டுக்கு சென்று விடு என்று சொல்லிவிட்டால் இது தலாக் அல்ல. இருவரும் அந்த தலாக்குடைய சட்டத்தில் வரமாட்டார்கள். மூன்று தலாக் அப்படியே உண்டு, அதில் ஒரு தலாக் மைனஸ் ஆகாது. ஆனால் அதே வார்த்தையை ஒருவன் தலாக் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு, பிரிந்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு தாய் வீட்டுக்கு சென்று விடு, நீ இங்கே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டால் அது ஒரு தலாகாக கருதப்படும். இங்குதான் எண்ணத்தை பொறுத்து அவனிடத்தில் ஒரு காது என்ன செய்வார், விசாரிப்பார். என்ன சொல்லி இப்படி அனுப்பினாய், கோபமாக அப்படியே சொன்னாயா அல்லது பிரிந்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு சொன்னாயா என்று கேட்டுதான் என்ன செய்வார்கள் அவர்கள் மார்க்க சட்டத்தை சொல்வார். இதற்கு ஒரு உதாரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜவுன் என்கிற அல்லது இன்னொரு பேருண்டு அழைப்புகளில் ஒரு பெண்மணியை மணமுடித்தார்கள். நிக்காஹுக்கு பின் பின் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை நெருங்கி செல்லும் பொழுது அந்த பெண், நான் உன்னை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்கிறார். துர்பாக்கியசாலியான பெண்மணி.
ரசூலோடு மனைவியாக வாழ்வது ஒரு பாக்கியம் என்று நினைக்காமல் கூட இருக்காமல் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகத்தானவனாகிய அல்லாஹ்விடம் நீ பாதுகாவல் தேடியிருக்கிறாய், எனவே நான் உன்னை நெருங்க மாட்டேன், உன் தாய் வீட்டுக்கு நீ சென்று விடு, அல் ஹிகி பி அஹ்லிக், உன் தாய் வீட்டுக்கு நீ சென்று விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். ஆனால் அது தலாக்காக இருந்தது. ஏன் தலாக் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ரசூல் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். எனவே தலாக் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். இப்படி தலாக்கு நேரடியாக தலாக் என்கிற வார்த்தையை சொல்லலாம். அப்படி சொன்னால் அதில் நியத் இருந்தாலும் அது தலாக் தான். தலாக் சொல்ல வேண்டும் என்கிற நியத் இல்லாமல் சொன்னாலும் அது தலாக் தான். மூன்றில் ஒரு தலாக் மைனஸ் ஆகிவிடும், அது கணக்கில் எடுக்கப்படும். மற்ற வார்த்தைகளை கொண்டும் பிரியலாம், தலாக் விடலாம். அந்த மற்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அங்கு நியத் அவசியம், எண்ணங்களை பொறுத்தே அந்த வார்த்தைகள் அமையும். இன்ஷா அல்லாஹ் மார்க்கம் சொல்லி தந்த வழிமுறைப்படி எப்படி தலாக் சொல்வது, தலாக்கில் தவறான வழிமுறைகள் என்னெல்லாம் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். அதை தான் அறிஞர் பெருமக்கள் தலாகுன் சுன்னி, சுன்னத்தான வழிமுறையில் சொல்லப்பட்ட தலாக், தலாகுன் பிதஇ, சுன்னத்துக்கு மாறான, அதாவது நபி வழி, நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழிமுறைக்கு மாறான தலாக், பிதஅத்தான தலாக் என்று அதை சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த தலாக் என்ன, மேலும் தலாக் தொடர்பான முக்கியமான மற்ற சட்டங்கள் என்ன என்பதை அடுத்த வகுப்புகளிலே நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.